கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்ய நினைத்தது தடைப்படாது. ஏனென்றால் யோபு ரொம்ப ஆணித்தரமாக சொல்கிறார், ஆண்டவரே நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது செய்யக்கூடிய வல்லமுள்ள தேவன் நீங்கள். ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்ய போகிற அதிசயம் அற்புதம் ஒன்றுமே தடைப்படாது என்று விசுவாசமாக ஒரு அறிக்கை இடுறார் பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை நீங்கள் இடுறவங்களா இருக்கணும். இன்றைய தினம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன்னா ஆண்டவர் தடையெல்லாம் உடைப்பார், எனக்கு உண்டான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார், ஒரு நன்மை எனக்கு குறைபடாது என்று சொல்லி நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அவர் செய்ய நினைத்து தடையே படாது. உங்களை கர்த்தர் உயர்த்த நினைச்சிருக்கிறார், அவர் உங்களை ஆசீர்வதிக்க நினைத்திருக்கிறார். நிச்சயமாய் இந்த நாளில் பெரிய அதிசயங்களை அற்புதம் நீங்கள் காண்பீங்க. இதே மாதிரி விசுவாசமான வார்த்தையை சொல்லுங்கள், கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.